ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்ன லன்ச் செஞ்சேன்றதான் உங்களுக்கு ஜஸ்ட் வியூ பண்ணிகிட்ருக்கேன். ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்குறீங்களா? அதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். ஓகே, இப்போ நம்ம மீண்டும் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இதுதாங்க காரக்குழம்பு வச்சுருக்கேன். அப்புறம் கீரை கூட்டு செஞ்சுருக்கேன். துவரம்பருப்பும் சிறுகீரையும் போட்டு ஒரு கூட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் பொரியல் வந்துட்டு அவரைக்காய் முட்டை பொரியல் செஞ்சுருக்கேன். தயிர் வந்து தாளிக்கணும். எல்லாத்தையும் செஞ்சு டைம் இல்லை, என்னால் ப்ரெசன்டேஷனாக கொடுக்க முடியல. ஸோ எல்லாமே அப்படி அப்படியே கேஸ் மேலே வச்சுட்டேன். பேக் பண்ணிவிட்டு பசங்களுக்கும் லன்ச் பேக் பண்ணணும். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வர போகிறோம். நான் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care all.